நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு முதல் இரண்டு வசனங்களை நாம் பார்ப்போம். எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். தாவீது இந்த சங்கீதத்தில் தான் செய்த குற்றங்களுக்கு மூன்று வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறான். முதலாவது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ. மீறுதல் என்றால் தேவன் போட்ட லைன், அதாவது கோட்டை தாண்டுதல். இரண்டாவது, எவனுடைய பாவம் மூடப்பட்டிருக்கிறதோ. பாவம் என்று கூறும் பொழுது குறி தவறுதல், அதாவது அம்பு எய்தல் போட்டியில் அந்த மைய குறியை தவற விடுதல் தான் பாவம். மூன்றாவதாக, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ. அக்கிரமம் என்றால் கோணல் அல்லது தந்திரம் அல்லது சூழ்ச்சி அல்லது திருத்து பேசுதல் என்பதாகும். ஆகவே இங்கே எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டது என்று கூறும் பொழுது அவனுடைய பாவ சுமையானது அவனிடமிருந்து எடுக்கப்படுகிறதை குறிக்கும். பாடசாலையிலிருந்து திரும்பி வரும் நம் குழந்தைகளின் பார சுமையை நாம் எடுத்து விடுவது போல தேவனும் நம்முடைய பாவ சுமைகளை நீக்க வல்லவராயிருக்கிறார். இரண்டாவதாக, பாவம் மூடப்பட்டது என்று கூறும் பொழுது தன்னுடைய இரத்தத்தினால் அதை முற்றிலுமாக மூடுகிறதை குறிக்கிறது. எப்படிப்பட்ட பாவமாயிருந்தாலும் அதை உறைந்த மழையை போல் வெண்மையாகவும் பஞ்சை போல் ஆக்குவேன் என்று ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் தேவன் கூறியிருக்கிறார். அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவன் மேல் அந்த பாவம் எழுதப்படாது. அதாவது அப்பாவங்களை நமக்கு எதிராக வைக்காமல் முற்றிலுமாக அழிக்கப்படுவதாகும். ஒருவன் கடன் வாங்கிய பின் அக்கடனை கேன்சல் பண்ணுவது போல்தான் தேவன் நம் அக்கிரமங்களையும் எண்ணாதிருப்பார். ஆகவே நம்முடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டு பாவங்கள் மூடப்பட்டு அக்கிரமங்களை தேவன் எண்ணாதிருக்கும் போதுதான் நாம் பாக்கியவான்கள். அப்போதுதான் நாம் கபடமில்லாத வாழ்க்கை வாழ முடியும். பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்கும் போதுதான் இதனை நாம் அனுபவிக்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் நாம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படி தேவனே நம்மை நடத்துவாராக. ஆமேன்.